Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now.
இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன். M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பூமியினுடைய சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது one point five degree Celsius தொட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விஞ்ஞானிகள் வந்து ஆரம்பத்தில் வந்துட்டு ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி என்ன கணிச்சாங்கன்னா, இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள்ளாக தான் பூமியினுடைய சராசரி வெப்பநிலை one point five degree Celsius அதிகரிக்கும். அப்புறம் வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்துருச்சு. பூமியினுடைய அடுத்த சராசரி வெப்பநிலை வந்துட்டு உங்க ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளாக டூ டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டாங்க. இவ்வளவு தூரம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இந்த மாதிரி இடி மின்னல், மழைப்பொழிவு, வெயில், புயல் இதனுடைய தாக்குதல் இன்னும் அதிகரிக்கும். ஸோ அப்போ நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி தான் நகர்ந்துருக்கோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சவால் அப்படிங்கிறது நமக்கு இப்போ எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர் தான். வெயிலுடைய தன்மை அதிகம். அது ஆல்ரெடி மக்களை கொண்டுட்டு வருது. கரூர் நடந்த அந்த பெருந்துயரம் இருக்கு இல்லைங்களா, அது மக்கள் நெரிசல் காரணமாக இறந்து போனாங்க அப்படிங்கிறது. ஆனால் அதற்கு முன்பாக இருந்த ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. ஆனால் நெரிசல் ஏற்படுவதற்கு முன்பாக மக்கள் மயங்கி விழுகிறாங்க. இப்ப இந்தியாவில் கடந்த வருடம் ஐஎம்டிஏ வெளியிட்ட தகவலின்படி இயற்கை பேரிடர் காரணமாக இறந்தவர்கள் எண்ணிக்கை வெளியிடுறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்துட்டு வெள்ள பாதிப்பினால் இறந்து போன எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கு. இரண்டாவது எது தெரியுமா? இடிமின்னல் தாக்குதல். என்ன ஆயிருக்குன்னா மின்னல் இடிமின்னலுடைய அந்த ஸ்ட்ரைக்கிங் ரேட் சொல்லுவாங்க, அதாவது பூமியை வந்து தொடக்கூடிய தன்மை இருக்குங்களா, டச் டவுன் ஆகுதுங்களா, அது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கடல் தண்ணி உள்ள வருதுன்னா நகரத்துல கூட தாழ்வான பகுதியில் நிறைய பேர் சேரும். அப்ப கடலுக்கு நம்ம நட நம்மளுடைய நிலப்பகுதியில நிறைய குட்டி தீவுகள் இருக்கும். சென்னையில இனிமேல் நிறைய குட்டி தீவுகள் இருக்கு. ஒரே ஒரு ஐலண்ட் கிரவுண்ட் தான் நமக்கு இருக்கு. இனிமேல் நிறைய ஐலண்ட் கிரவுண்ட்ஸ் உருவாகலாம். ஸோ சீ ஃபிளட்டிங் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனை இருக்கும். நம்ம கடல் டெம்பரேச்சர் வந்து பயங்கரம் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. அந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நிறைய புயல்களை வந்து உண்டாகும். ஆனா தற்போது நடக்கக்கூடிய இந்த ஒரு மாற்றம் இருக்கு இல்லையா, இது இயற்கையா நடக்கல, மனித சமூகத்தினுடைய செயல்பாட்டின் காரணமாக நிகழ்கின்றது. ஐக்கிய நாடுகள் சென்றுடைய செக்ரட்டரி ஜெனரல் ஆண்டனியோ குட்டரெஸ் வந்துட்டு அந்த ஆய்வறிக்கையை வெளியிட்டு we are on the pathway to climatic hell அப்படிங்கிறார். கிளைமேட்டிக் பாம்ல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறார். பூமி அழியுதுன்னா பூமி அழியாது, உயிர்கள் வாழக்கூடிய சூழல் தான் அழியுது. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா இந்த எக்கோசிஸ்டம் கொலாப்ஸ் ஆயிட்டு இருக்கு. அப்ப இந்த புதிய எக்கோசிஸ்டம்ல மனிதனால வாழ முடியாது. அதாவது மலை தன்னோட இயல்பு தன்மை மாறிட்டு வருது, காடு தன்னுடைய இயல்பு தன்மையிலிருந்து மாறிட்டு வருது, கடல் தன்னுடைய இயல்பு தன்மையிலிருந்து மாறிட்டு, காற்று தன்னோட இயல்பு தன்மை மாறிட்டு.
வேளை இந்த எக்ஸ்ட்ரீம் எல்லாம் நம்ம இப்போ வரைக்கும் கண்டுக்காமலே போயிட்டு இருக்கோம். ஒரு முறை அழிஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமா இதுக்கப்புறம் உயிரினம் தோன்ற முடியாத ஒரு இடமா பூமி மாறும். இப்போ இந்த புவி வெப்பமயமாதல் நம்ம கடந்த காலங்களெல்லாம் பேசியிருக்கோம். கடல் மட்டம் உயர்வின் காரணமாக இவ்வளவு இடங்கள்லாம் நீருக்கு ஆட்படும், மெட்ரோக்கள்லாம் வந்து தண்ணிக்குள்ளே போயிடும் அப்படின்றதெல்லாம் நம்ம சில கருத்து கணிப்புகள்லாம் அது வெளியாயிருந்தது அந்த சர்வேஸ் அப்படின்றது. அண்டு இப்போது சமீபத்தில் சார் ஒரு எட்டு நாளைக்கு முன்னாடி இந்த மின்னல் இடி தாக்கி நான்கு பெண்கள் இறந்தாங்க அப்படின்றது, அதெல்லாம் அந்த துயர செய்தியெல்லாம் கேட்கிறோம். இந்த புவி வெப்பமயமாதலுக்கும் இடி மின்னலுக்கும் நேரடியான தொடர்பு உள்ளதா?
ஆமா இருக்கு. கிளைமேட் சேஞ்ச் தான் இதை வந்து அதிகப்படுத்துது அப்படிங்கிற ஆய்வு இருக்கு.
அது எந்த அளவுக்கு? ஏன்னா இப்போ கடந்த முறையாகட்டும், ஆ, இப்பவும் சரி, இந்த இடி இடிக்கிறதுன்றது உண்மையாவே அது ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுது. நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், சரி சின்ன வயசுல நம்ம பார்த்துருக்கோம்ல, அதே தான் இப்பவும் நடக்குது. ஆனா இப்போ இப்போ முன்ன விட இப்போ பயமா இருக்குன்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இடி இடிக்குது அப்படின்னு. அப்போ இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி.
ஆமாம், அதாவது நீங்கள் இடி மின்னல் தாக்கி இறந்து போன செய்திகள் எப்போ கேட்டிருப்பீங்க? ஏதாச்சும் பத்து வருஷம் ஒரு வருடம் இருக்கு இல்லைங்களா?
ரொம்ப ரேர். எஸ். ம்.
ஆனால் கடந்த ரெண்டு மாதத்துக்குள்ள ரெண்டு நிகழ்வு இருக்குது இல்லைங்களா? இப்போ போன வாரம் நடந்த இந்த நிகழ்வு, அதற்கு முன்பாக ராமநாதபுரத்தில் ரெண்டு குழந்தைங்க இறந்து போச்சு.
எஸ்.
இந்தியாவில் கடந்த வருடம் ஐஎம்டிஏ வெளியிட்ட தகவலின்படி இயற்கை பேரிடர் காரணமாக இறந்தவர்கள் எண்ணிக்கை வெளியிடுறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு வெள்ள பாதிப்புனால இறந்து போன எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. இரண்டாவது எது தெரியுமா? இடிமின்னல் தாக்குதலாம். என்ன ஆயிருக்குன்னா, உங்களுக்கு வந்து இன்னைக்கு மின்னல் இடிமின்னலுடைய அந்த ஸ்ட்ரைக்கிங் ரேட் சொல்லுவாங்க, அதாவது பூமியை வந்து தொடக்கூடிய தன்மை இருக்குங்களா, டச் டவுன் ஆகுதுங்களா, அது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. முன்னாடி மேலேயே வெட்டிட்டு போயிடும், நம்ம நிறைய பார்த்துருப்போம், மேலே அப்படி வெட்டிட்டு போவோம்.
ம். எஸ். ஆமா.
ஆனால் இன்னைக்கு கீழே வந்து தொடுது.
ஓகே.
இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்குல்ல, இதற்கு குளோபல் வார்மிங் ஒரு முக்கியமான காரணம். முன்னாடி வந்து கிளைமேட் சேஞ்சை பொறுத்த வரைக்கும் அதிகமான வெள்ளம், அதிகமான வெப்பம், அதிகமான புயல் இதான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இடிமின்னலும் அதிகரித்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறது சமீபத்தில் ஆய்வுலாம் அவங்க தெரிஞ்சிருக்காங்க. அப்போ இதையும் நம்ம வந்து பார்த்து கருத்தில் கொள்ள வேண்டும். ஏன் வந்து உங்களுக்கு இடிமின்னல் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குளோபல் வார்மிங் அதிகமாக இருக்குன்னா கடலை வந்து சூடுபடுத்தலையா, கடல் அதிகமாக அதனுடைய டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டங்கள் அதிகமாக உருவாகுது. இந்த மேகக்கூட்டங்கள் அப்படிங்கிறது இந்த அது பெரும் மேகக்கூட்டங்களாக உருவாகுது. இந்த பெரும் மேகக்கூட்டத்தில் இருக்கக்கூடிய சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் இருக்கு இல்லையா, அது ஒன்றோடு ஒன்று ரியாக்ட் பண்ணும் போது தான் உங்களுக்கு லைட்னிங் வந்து உருவாகுது. அப்போது இந்த பெரும் மேகங்கள் கூட்டங்கள் உருவாகின்ற போது ப்ரீ மான்சூன் பீரியடாக இருக்கின்ற போது அந்த பெரும் மேகங்கள்லாம் சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் ரியாக்ட் பண்ணுது, அதிகப்படியான மின்னல் ஆகுது. அது போஸ்ட் மான்சூனாக இருக்கும்போது அதிகமான மேக வெடிப்பை கொண்டு வருது. அப்போ ஒரு இடத்துல நீரிடி மேக வெடிப்பை கொண்டு வருது, இன்னொரு பக்கத்தில் இடி மின்னலை கொண்டு வருது. இதுக்கு ரெண்டு அடிப்படை காரணம்னா குளோபல் வார்மிங் தான். ஸோ அப்போ இன்னைக்கு குளோபல் வார்மிங் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு மோசமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப முக்கியமான ஒரு வருஷம். ஏன் அப்படின்னா பூமியினுடைய சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது one point five degree Celsius தொட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விஞ்ஞானிகள் வந்து ஆரம்பத்தில் வந்துட்டு ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி என்ன கணிச்சாங்கன்னா, இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள்ளாக தான் பூமியினுடைய சராசரி வெப்பநிலை one point five degree Celsius அதிகரிக்கும். அதாவது பூமியோட சராசரி வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் டிகிரி செல்சியஸ், அது வந்து ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸாக இந்த எண்ட் ஆஃப் the century தான் போகும்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஆய்வறிக்கை வந்து சொன்னாங்க, இல்லை இல்லை அது வந்துட்டு ரெண்டாயிரத்தி முப்பதுலேயே வந்துருந்தாங்க. அப்புறம் வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்துருச்சு. அப்போ ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. பூமியோட அடுத்த சராசரி வெப்பநிலை வந்துட்டு உங்கள் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளாக டூ டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டாங்க. இவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இந்த மாதிரி இடி மின்னல், மழைப்பொழிவு, வெயில், புயல் இதனுடைய தாக்குதல் இன்னும் அதிகரிக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி முப்பது ஆம் ஆண்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஏசி இல்லாமல் வாழ்றதுங்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். வெயிலுடைய தன்மை அந்த அளவுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னன்னா எதிர்காலத்தில் இந்த மாதிரி நிகழ்வுகள் இன்னும் அதிகரிக்கத்தான் போகிறது. அப்போ இதற்கான கட்டுமானங்கள் நம்மகிட்ட இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இது எதிர்கொள்வதற்கான தகவமைப்பு வசதிகள் நம்ம உருவாக்கியிருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இல்லை. அட்லீஸ்ட் அதை அந்த அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டோமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. ஸோ அப்போ நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கோம்.
ஏன்னா இதை பற்றி பேராசிரியர்கள் இதை வந்து தொடர்ந்து கண்காணிக்கக்கூடியவர்கள்கிட்ட எல்லாம் பேசும்போது அவங்க இது கிளைமேட் எக்ஸ்ட்ரிமிட்டி அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம், இனி எல்லாமே இப்படி தான் நியூ நார்மலாக தான் இருக்க போகுது அப்படின்றத தான் அவங்களும் பதிவு செய்கிறதா இருக்குது. அப்போது உங்களுடைய பார்வையில் இந்த இடிமின்னல் ஆகட்டும், இன்னும் என்னென்ன ஆபத்துக்கள் உள்ளிட்டு இருக்கு இந்த பிரச்சனை, இன்னும் எவ்வளவு எக்ஸ்ட்ரீம் நோக்கி நம்ம போக போகிறோம் சார்?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சவால் அப்படிங்கிறது நமக்கு இப்போ எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர் தான். வெயிலுடைய தன்மை அதிகம். அது ஆல்ரெடி மக்களை கொண்டுட்டு வருது. இப்போ கரூர் நடந்த அந்த பெருந்துயரம் இருக்கு இல்லைங்களா, அது மக்கள் நெரிசல் காரணமாக இறந்து போனாங்க அப்படிங்கிறது. ஆனால் அதற்கு முன்பாக இருந்த ஒரு முக்கியமான ஒரு காரணி இருக்குது. ரெண்டு காரணிகள் இருக்குது. நெரிசல் ஏற்படும். ஆனால் நெரிசல் ஏற்படுவதற்கு முன்பாக மக்கள் மயங்கி விழுகிறாங்க. நாமக்கல்லையும் சரி, மதுரையில் நடந்தது சரி, இந்த எல்லா மாநாடுகளும் சரி, போன வருஷம் ஏர் ஷோவில் நடந்ததும் சரி, நாங்கள் இந்த எல்லாமே எடுத்து ஆய்வுகள் பண்ணோம். ஒவ்வொரு அறிக்கைகளாக இப்போ கொண்டு வந்துட்டு இருக்கோம் வந்துட்டு. அதில் பார்த்த நாங்கள் விஷயங்கள் என்னென்னா, மக்கள் கூட்டமாக வெயிலில் நிற்கும் போது மயக்கம் போட்டு விழுகக்கூடிய தன்மை அதிகரிச்சுட்டே வருது சமீப காலத்தில். அது வந்து அமித்ஷா கூட்டத்துலேயும் இதே மாதிரி வந்து மயக்கம் போட்டு விழுந்து இறந்து போனாங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன் அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் ஆஃபீஸர்ஸ் இறந்து போனாங்க. வட இந்தியாவில இந்த மாதிரி வெயிலில் வந்து மயக்கம் போட்டு விழுந்து ஹீட் ஸ்ட்ரோக்கில் இறந்து போகிற எண்ணிக்கை அதிகரிச்சு. இப்போ தமிழ்நாட்டிலேயே இது வந்து அதிகரிச்சிருக்கு. இப்போ இந்த கரூர் சமீபத்தில் நடந்த இன்சிடென்ட் சொல்ல, கரூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க ஒரு சில மணி கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் தொடர்ச்சியாக வெயில நிற்கிறாங்க, கண்டினியூஸாக வெயில நிற்கிறாங்க, தண்ணி குடிக்காமல் இருக்காங்க, பாத்ரூம் போகாமல் இருக்காங்க, டீஹைட்ரேட் ஆகுறாங்க.
ஓகே. ம்.
அப்போ அந்த குறிப்பிட்ட சத நேரத்தில் வெயில நின்னாலேயே மயக்கம் போட்டு விழுந்து அவங்க ஹீட் ஸ்ட்ரோக்கை வந்துட்டு வருது. ஸோ முதல் காரணம்ங்கிறது அதிகப்படியான வெப்பம். இப்போ வெப்பம் ஆல்ரெடி மக்களை வந்துட்டு கொல்லுது. அது அது இன்னொரு முக்கியமான பிரச்சனைனா, அவங்க இருந்த இடம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்துட்டு சிமெண்ட் வீடுகளாக இருக்கக்கூடியது. அப்போ மரங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு குளிர்விக்க தன்மை இருக்கும். இந்த சுற்றி வேற இருக்கக்கூடிய வீடு இருக்கு இல்லையா, சிமெண்ட், அது இன்னும் ஹீட் அதிகம் பண்ணும். அர்பன் ஹீட்டிங் எஃபெக்ட்னு அதுக்கு வந்து பேர். அப்போ என்னன்னா உங்களுக்கு வெற்ற வெளியில ஒரு நகர பகுதிகளில் அதிகப்படியான மக்கள் ஒன்று கூடி நின்னாங்கன்னா அது ஆபத்தை உண்டாக்குங்கிற நிலைமைக்கு நாம வந்துட்டோம். அப்போ ஆல்ரெடி வெயில் நம்மளை கொண்டுட்டு இருக்கு. அப்போ வெயில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும். எதிர்காலத்தில் வருடத்தில் நமக்கு பத்து மாதங்கள் அதிகப்படியான எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர் இருக்கும். அப்போ வெயில் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும். வெயிலோட அடுத்து நமக்கு இரண்டு மாதங்கள் அதிகமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையா இருக்கும். இதோடு உங்களுக்கு வந்துட்டு புயல், கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டத்துக்கு அதிகமான புயல் அப்படிங்கிற பிரச்சனையாக இருக்கும். ஸோ அப்போ இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா காடுகளுடைய தன்மை இருக்கு இல்லைங்களா, காடுகளுடைய தன்மை மாற்று, வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கக்கூடிய காடுகளுடைய தன்மை மாற்று, தான் ஃபாரஸ்ட்டாக வந்து மாறினாங்க.
இந்தியாவில் இருக்கக்கூடிய இமயமலை பொறுத்த வரைக்கும் வேகமாக பனிப்பாறைகள் உருகிட்டு வருது. அப்போ எவ்வளோ பேர் மைக்ரேட் ஆகிட்டு வருவாங்கன்னு பாருங்க. இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள்ளாங்க ஐம்பது சதவீதமான கிளாசியர்ஸ் வந்து உருகிடுங்கிறாங்க. அப்போ எவ்வளோ பாப்புலேஷன்ஸ் வந்து மைக்ரேட் ஆவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அப்போது நமக்கு எதிர்காலத்தில் இது எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய சவால். இதோட தான் கடல் மட்ட உயர்வு. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி கடல் மட்ட உயர்வு நமக்கு வந்து எண்ட் ஆஃப் the century தான் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பிரச்சனை என்ன இருக்குன்னா, சீ ஃப்ளட்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது கடல் இப்படி உயர்ந்து தான் உள்ளே வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆற்று பகுதியாக இருக்கு இல்லைங்களா, ஒரு நீர்நிலையே போய் அதில் போய் சேருது. அப்போ என்னன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த டைடல் சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் தண்ணி இப்படி உள்ளே போகும், அப்புறம் இப்படி உள்ளே வரும். இது மாறி மாறி நடந்துட்டு இருக்கும். தண்ணி அதிகரிக்க அதிகரிக்க கடலுடைய பிஹெச் வேல்யூ இன்க்ரீஸ் ஆக வந்துட்டு கடல் தண்ணி இனிமேல் உள்ளே வரும். கடல் தண்ணி உள்ளே வருதுன்னா நகரத்தில் கூட தாழ்வான பகுதியில் நிறைய பேர் சேரும். அப்போ கடலுக்கு நம்ம நட நம்மளுடைய நிலப்பகுதியில் நிறைய குட்டி தீவுகள் இருக்கும். சென்னையில் இனிமேல் நிறைய குட்டி தீவுகள் இருக்கும். ஒரே ஒரு ஐலண்ட் கிரவுண்ட் தான் நமக்கு இருக்குது. இனிமேல் நிறைய ஐலண்ட் கிரவுண்ட்ஸ் வந்து உருவாகலாம். ஸோ சீ ஃப்ளட்டிங் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனை இருக்கும். நம்ம கடல் டெம்பரேச்சர் வந்து பயங்கரம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நிறைய புயல்களை வந்து உண்டாக்கும். ஒரு புயல் உண்டாகணும்னா கடலோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் வந்து இருபத்தாறு டிகிரி செல்சியஸ் இருக்கணும். ஆனால் இப்போ இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் இருக்கு. கோரல் ரீஃப்ஸ் வந்து செத்துட்டு இருக்கு. கடலில் பவ பவளப்பாறைகள் வந்து வேகமாக வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. கடலினுடைய பிஹெச் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டு உப்புத்தன்மை அதிகரிச்சிட்டு இருக்கு. அப்போ நிலத்தடி நீர் வந்து பயங்கரமாக வந்துட்டு உப்பாகும். அப்போ தண்ணீர் தட்டுப்பாடாக இருக்கும். இது எல்லாத்தையும் விட ரொம்ப அதிகமான ரொம்ப பெரிய சவாலான விஷயம் நான் பார்க்குறது என்னன்னா, நம்ம அட்மாஸ்பியரில் கார்பன் டை ஆக்சைடுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு நானூற்றி இருபத்தஞ்சு பிபிஎம் இருக்குது. பார்ட்ஸ் பர் மில்லியன் சொல்லுவாங்க. அது நாலு சதவீதம் இருக்குது. இரநூறு வருடங்களுக்கு முன்பாக அது ரெண்டு சதவீதம் தான் இருக்குது. ரெண்டு சதவீதம் காற்றில் வந்துட்டு கார்பன் டை ஆக்சைடு இருந்துச்சு. இன்னைக்கு நாலு சதவீதமாக இருக்குது. இவ்வளவு அதிகமான கார்பன் டை ஆக்சைடு இருக்கும்போது அது இன்னும் அதிகரிச்சுட்டே போகும்போது செடிகள் எப்படி வளருங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ வந்து அரிசி இருக்கு இல்லைங்களா, அரிசி அதிகமாக கார்பனை உள்வாங்காது. அதிகமாக கார்பன் இருக்கிற இடத்துல அரிசி விளையிறது பெரிய பிரச்சனையாக இருக்கும். சிறுதானியங்கள் ஓரளவுக்கு தாங்கி இருக்கும். அப்போ அதிகமான கார்பன் காற்று மண்டலத்தில் இருக்குச்சுன்னா செடிகள் வளருமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மீத்தேனோட அளவு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. கடந்த எட்டு லட்சம் வருடங்களில் இல்லாத அளவுக்கு கார்பனோட அளவு எனக்கு இருக்கு காற்றுல. எட்டு லட்சம் வருடங்களில் இல்லாத அளவுக்கு மீத்தேனோட அளவு அதிகரிச்சிருக்கு. அப்போ இது ஒரு நியூ சினாரியோ. மனித இனம் தோன்றிய ஒரு காலகட்டத்திலிருந்து யாருமே பார்த்திராத ஒரு புதிய யுகத்தில் நம்ம வந்து வாழ்றோம். அப்போ இவையெல்லாம் சேர்ந்து எதிர்காலத்தில் என்ன செய்யும் அப்படிங்கிறது இருக்குங்களா, அது மிகப்பெரிய ஒரு சவால் தான்.
சரி, இப்போ நீங்க சொன்ன கூற்றையும் வச்சுக்குவோம். இப்போ ரெண்டு வேறு விதமான கருத்துக்களை பொதுவாக பேசுறாங்க. என்னன்னா, இந்த புவி வெப்பமயமாதல் அப்படின்றதே கிடையாது, இதெல்லாம் சும்மா பேச்சுக்கு அப்படின்றாங்க. ஏன்னா இதெல்லாம் கடந்த காலங்கள்லாம் உலகம் சந்திச்சது தான். உலகம் தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்ளும், அதுவே தற்காத்துக் கொள்ளும், இப்படியான ஒரு கூற்று. இன்னும் இன்னும் நம்ம இதோடைய சிவியர்னஸ் நம்ம பார்த்து பேசும்போது இப்படியெல்லாம் வருது, ஒரு எக்ஸ்ட்ரீமை நோக்கி போகிறோம்னா இதோட முடிஞ்சுது, உலகம் அழிஞ்சிரும். இப்படி ரெண்டு விதமா இருக்கு. இதுல எந்த கூற்றை நீங்க பாக்குறீங்க?
அதாவது என்னன்னா, இதுக்கு பின்னாடி கூடிய அரசியலை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ ட்ரம்ப் போன்றவர்கள் வந்துட்டு குளோபல் வார்மிங்கை வந்துட்டு மறுக்கிறாங்க. இங்கே இவ்வளோ பனி பெஞ்சிட்டு இருக்கு, நீங்கள் என்ன குளோபல் வார்மிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்க என்னன்னா ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரியை ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
அது அரசியலை மையப்படுத்தி தான்.
அது அரசியலை மையப்படுத்தி ஆயில் இண்டஸ்ட்ரி சார்ந்து இருக்கக்கூடிய ஆயில் அண்ட் கேஸ்.
ஓகே.
ஏன்னா ஆயில் அண்ட் கேஸ் வந்து எதிரானது தான் இந்த குளோபல் வார்மிங் இருக்கக்கூடிய சயின்ஸ்.
இந்த சயின்ஸை நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னா ஆயில் கேஸ் இண்டஸ்ட்ரியை நீங்கள் இழுத்து மூடணும், ஹைட்ரோ கார்பனை இழுத்து மூடணும், பெட்ரோலையும் இழுத்து மூடணும். அவங்க அமெரிக்கா அதை விரும்பல, ட்ரம்ப் அதை விரும்பல. அவர் வந்து ட்ரில் பேபி ட்ரில்லுங்கிறார். அப்போ அவருக்கு ஒரு வர்த்தக நோக்கம் இருக்கு. அவருக்கு முன்னாடி இருந்து பைடன் வந்துட்டு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாசில் ஃபியூல்லேருந்து வெளியேறணும் அப்படிங்கிற ஒரு கொள்கை அறிவிச்சார். இவர் வந்து மாற்று இருக்கிறார். ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த வர்த்தகம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு அரசியல் இருக்கு, நம்பர் ஒன். ரெண்டாவது, நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி கடந்த காலங்களில் இந்த மாதிரி அழிஞ்சிருக்கா, உயிர்கள் அழிஞ்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா அழிஞ்சிருக்கு. ஐந்து முறை எக்ஸ்டிங்ஷன் நடந்திருக்கு, முற்றழிவுன்னு சொல்லுவாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுமே அழிஞ்சு போயிருக்கு. ஐந்து முறை அது நடந்திருக்கு. இப்படி ஐந்து முறை இந்த உயிரினங்களை அழிவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா பூமியினுடைய ஒரு பரிணாம வளர்ச்சியில் ஏற்பட்ட இயற்கையாக ஏற்பட்ட மாற்றங்கள். ஃபர்ஸ்ட் இந்த பூமியில தோன்ற உயிரினங்கள் எல்லாமே கார்பன் டை ஆக்சைடு சுவாசிச்சு தான் உயிர் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கு பின்னாடி உங்களுக்கு தாவரங்கள் வந்ததுக்கு பின்பாக, ஃபோட்டோசிந்தசிஸ் ஏற்பட்டதுக்கு பின்பாக, ஆக்சிஜன் வந்ததுக்கு பின்பாக அந்த உயிரினங்கள்லாம் அழிஞ்சிருச்சு. அப்போ ஆக்சிஜனை சுவாசித்து வாழக்கூடிய உயிரினங்கள் பரிணாம வளர்ச்சி அடைகின்றது. அதற்கு பின்பாக வேற ஒரு காலகட்டத்தில் வேற வேற சூழல் உருவாகின்ற போது உயிரினங்கள் அழிகிறது. நிறைய வந்து வெப்பம் அதிகமான ஒரு காலகட்டத்தில் உயிரினங்கள் அழிஞ்சு போயிருக்கு. விண்கல் வந்து மோதின காலகட்டத்தில் உயிர் அழிஞ்சிருக்கு. டைனோசர்லாம் அப்படி தான் அழிஞ்சு போச்சு இல்லைங்களா? அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏற்படக்கூடிய பூமியினுடைய இயற்கையாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இருக்குங்களா, அதன் காரணமாக உயிர்கள் அழிஞ்சிருக்கின்றன. அதற்கான எடுத்துக்கொண்ட காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாற்றங்களுக்கு பல மில்லியன் வருடங்கள் எடுத்துச்சு. பல ஆயிரம் வருடங்கள் தொடர்ச்சியாக நடந்த மாற்றங்கள்ல இந்த அழிவு அப்படிங்கிறது ஏற்படும். ஆனால் தற்போது நடக்கக்கூடிய இந்த ஒரு மாற்றம் இருக்கு இல்லையா, இது இயற்கையாக நடக்கல, மனித சமூகத்தினுடைய செயல்பாட்டின் காரணமாக நிகழ்கின்றது.
இதுக்கு முந்தின நிகழ்வுக்கும் மனித சம்மந்தம் ஓகே, இது முதல் முறையா?
எந்த உயிரினங்களும் காரணமே இல்லை. அது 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 என்னன்னா பூமியினுடைய அந்த இயல்புத்தன்மை மாறுது.
ஆ.
சி வந்து நீங்க அந்த செல்ஃப் ரெகுலேட்டிங் மெக்கானிசம் சொல்றீங்களா, பூமிக்கு அந்த செல்ஃப் ரெகுலேட்டிங் மெக்கானிசம் இருக்கு. பூமியினோட வெதர் பேட்டர்ன் அப்படின்னு தான் இயங்கிட்டு இருக்கு. தன்னைத்தானே அது வந்து ஒழுங்கமைத்து கொண்டு இருக்கிறது. அது வந்து ஒரு பயோட்டிக் அண்ட் அபயோட்டிக்னு சொல்லுவாங்க. Living things and non living things ரெண்டு சேர்ந்து பூமியினுடைய இயல்புத்தன்மையை உருவாக்கி வருகிறது. அப்போ கடந்த ஒரு பத்தாயிரம் வருடங்களாக பூமியினோட இயல்புத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா ஹாலசின் பீரியட்னு நம்ம சொல்றோம். அதுல ஒரு பேலன்ஸ் டெம்பரேச்சர் வந்து உருவாகுது. அதனால தான் இன்னைக்கு சிவிலைசேஷன் உருவாகுவதற்கான டெம்பரேச்சர் இருக்குது. இந்த பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்பாக பூமி வந்து ஐசேஜில் தான் இருந்துச்சு. கடந்த எட்டு லட்சம் வருடங்கள்ல ஒரு அஞ்சு அஞ்சு முறை ஐசேஜ் அப்படிங்கிற நிகழ்ந்திருக்கு. அப்போ பூமியினுடைய ஒரு இயல்புத்தன்மை தொடர்ச்சியாக மாறிட்டே தான் வருது. அடுத்து இப்போ நம்ம அடுத்து இயற்கையாக அடுத்து நம்ம எதை நோக்கி திரும்ப போகணும், அடுத்து ஐசேஜ் நோக்கி போகணும். இருபதாயிரம் வருடங்களுக்கு முன்பாக பூமி வந்து ஒரு ஐசேஜில் தான் இருந்துச்சு. அதுலேருந்து முடிஞ்சு அடுத்த ஒரு ஒன்றரை லட்சம் வருஷத்துல அது அடுத்த ஐசேஜ் நோக்கி நோக்கணும். இதுதான் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு உண்மை. ஆனால் இன்னைக்கு பூமி சூடாகிட்டு இருக்கு, குளோபல் வார்மிங் நடந்துட்டு இருக்கு. டெம்பரேச்சர் நமக்கு வந்து டவுன்ஃபாலில் போகணும், ஆனால் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இது மனித சமூகத்தினுடைய செயல்பாட்டின் காரணமாக அப்போ மனித சமூகம் செயற்கையாக வெளியேற்ற கார்பனை வெளி வெளியேற்றதன் காரணமாக இன்னைக்கு பூமி சூடாகிட்டு இருக்கு. கார்பன் வந்து அட்மாஸ்பியர் அதிகரிக்குது அப்படின்னா டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து ஏற்றுக்கொண்ட ஒரு சயின்ஸ். இதை வந்து இன்னைக்கு யாரும் மறுதளிக்க முடியாது. அதன் அடிப்படையில் தான் அப்போ இந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்களுடைய அழிவை நோக்கி அது நகர்ந்துட்டு இருக்கு. அப்போ இது மனித சமூகத்தினுடைய செயல்பாடு தான். அப்போ இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போ இதுல இன்னொரு இது இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டு இந்த பூமாதேவி சிரிக்கிறா எல்லாம் அழிஞ்சு போகிற உலக அழியிற குரூப் அப்படிங்கிறது அது நகைச்சுவையாக பார்க்கக்கூடியது இருக்குங்களா?
ஆ, ஆ.
அது என்னன்னா ஒவ்வொரு மதத்துக்கும் இப்படியான ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா? எல்லா மதத்துலையுமே வந்துட்டு உ- உலக அழிவு பற்றின ஒரு ஜட்ஜ்மெண்ட் டே, அர்மகெடன் அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லாத்துலயும் ஒரு நாள் இருக்கு அதுல.
ஆமா, பூமி இப்படி தான் அழியும், உயிரினங்கள் இப்படி தான் அழிஞ்சு போகும் அப்படின்னு ஒரு ஒரு இது இருக்கு.
எஸ். ஆ.
அப்போ மனித சமூகத்துக்கு சைக்காலஜிக்கலா அது மேல ஒரு ஈர்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்து உலகம் அழிஞ்சிரும், அஹ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல உலகம் அழிஞ்சிரும், அஹ் ஒரு ஜென்ம நட்சத்திரத்துல வந்துட்டு ஒரு பேய் குழந்தை வரும், அதனால அழிஞ்சு போயிடும், இப்படி நிறைய மித்ஸ் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாமே இருக்கு. ஆனால் அது அப்படி நகைச்சுவையா அது இருக்குது. அது வந்து நகைச்சுவையாகவும் மதம் சார்ந்திருக்கும் அந்த கருத்துக்கள் இருக்கு. ஆனால் இப்போ நாங்க இந்த சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் எல்லாமே அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்து, அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு வாயம். நான் சொன்ன இந்த ஐபிசிசின்னு சொல்லக்கூடிய இதுல வந்து பார்த்தீங்கன்னா உலகளவில் இருக்கக்கூடிய எல்லா சயின்டிஸ்ட் சேர்ந்து தான் அசஸ்மெண்ட் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஐக்கிய நாடுகள் சென்றுடைய செக்ரட்டரி ஜெனரல் ஆண்டனியோ குட்டரெஸ் வந்துட்டு அந்த ஆய்வறிக்கையை வெளியிட்டு we are on the climate and pathway to climatic hell அப்படிங்கிறார். கிளைமேட்டிக் பாம்ல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறார். அப்போ உலக அளவில் உச்சபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆய்வறிக்கை வெளியிட்டு சொல்றார். இது நாங்க கண்டுபிடிச்ச ஒரு இல்லை. அப்ப விஞ்ஞானிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. விஞ்ஞானிகள் சேர்ந்து தொடர்ச்சியாக கூட்டறிக்கை தெரிவிக்கிறாங்க. நீங்க வந்து செயல்பாடுங்க, வ- நிச்சயம் கார்பன் டை ஆக்சைடு எமிஷனை குறைங்க அப்படின்னு அவங்க அஹ், கத்துறாங்க, அழுகுறாங்க. ஏன் அப்படின்னா நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய எக்கோசிஸ்டம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் ஆயிட்டு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். பூமி அழியுதுன்னா பூமி அழியாது, உயிர்கள் வாழக்கூடிய சூழல் தான் அழியுது.
ஓகே. அந்த தன்மை இல்லாம போயிரும்.
நீ அது அது ஆ அதுதான் புரியும்.
ஆ.
நீங்க இப்போ நம்ம இப்போ உயிர்கள் இங்க வாழணும் அப்படின்னா இந்த டெம்பரேச்சர் தான் என்னோட வாழ முடியல.
ம்.
என் பாடி எந்த அளவுக்கு தாங்கும்? சென்னையோட டெம்பரே ஆம்பியன் டெம்பரேச்சர் முப்பத்தாறு
இல்ல நெறைய பேருக்கான புரிதலே என்னவா இருக்குன்னா, பூ- பூமி அழியுது அப்படின்னா, அதுவே டமால்னு வெடிச்சு சிதறிரும்.
வெடிச்சிரு செதறிடும் அப்படிலாம் இருக்கு.
எல்லாரும் பீஸ் பீஸா போயிரும்.
அதெல்லாம் இருக்காது. பூமி இருக்கும், ரைட்டுங்களா?
ஓகே.
பூமி இருக்கும். பூமியில உயிர் வாழ சூழல்னுன்னா அதுக்கு ஒரு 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 பேலன்ஸ் கண்டிஷன்ஸ் இருக்கணும் இல்லையா? அது ஹோமோஸ்டேட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இந்த டெம்பரேச்சர் இருக்கணும் அப்படின்னு ஒரு அளவு இருக்கு. காற்றுல இந்த இந்த மீத்தேன் இந்த அளவுக்கு இருக்கணும், கார்பன் டை ஆக்சைடு இருக்கணும் அளவு இருக்கு. அது இருக்கும் போது தான் இங்க பூமியில இந்த உயிர் வாழ முடியும். ஒரு தவளை வாழணும்னாலும் சரி, ஒரு மீன் வாழணும்னாலும் சரி, வந்து பாத்து- ஆத்து மீன் வந்து கடல்ல வாழாது இல்லையா? கடல் மீன் ஆத்துல வாழாது இல்லையா? ஏன்னா அதோட அதனோட எக்கோசிஸ்டம் வேற. அப்ப அந்த எக்கோசிஸ்டம் மாறிச்சுன்னா அந்த உயிரினம் இருக்காது. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா இந்த எக்கோசிஸ்டம் கொலாப்ஸ் ஆயிட்டு இருக்கு. அப்ப இந்த எக்- புதிய எக்கோசிஸ்டம்ல மனிதனால வாழ முடியாது.
அது தொடங்கிருச்சா சார்? ஏன்னா, நீங்க சொன்ன மாரி இந்த இந்த உயிரினங்கள வச்சு நம்ம வந்து அத ஒரு பாராமீட்டரா எடுத்துக்கிட்டு நம்ம கணக்கிடுறோம். இப்படியெல்லாம் மாறுது அப்படின்னு. அப்படி அ சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாற்றத்தாலேயே அழிஞ்சிருச்சு. அத நம்ம ஒரு அழகு அளவுகோலா எடுத்துக்கலான்ற உதாரணங்கள் உண்டா?
உண்டு. கடந்த முப்பது வருடங்கள்ல ஏறத்தாழ அறுபது சதவீதமான பயோடைவர்சிட்டி அழிஞ்சிச்சு. இன்னைக்கு வந்து மனிதனை மட்டும் சார்ந்து இருக்கக்கூடிய விலங்கினங்கள் மட்டும்தான் இந்த பூமியில் தொண்ணூறு சதவீதமான இருக்கும். மனிதன், மனிதனை சார்ந்து இருக்கக்கூடிய ஆடு, மாடு, கோழி, நாய், பூனை, குதிரை இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் மனுஷனோட டொமஸ்டிகேட்டாக வாழக்கூடிய இந்த மிருகங்கள் தான் இருக்கு.
ஆ.
வைல்ட் லைஃபாக இருக்கக்கூடிய பயோடைவர்சிட்டி இருக்குல்ல, அது வந்து அறுபது சதவீதம் அழிஞ்சிருச்சு. ஒன்று சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். சின்ன வயசுல எங்க ஊர் கிராமத்துல நான் நிறைய பார்த்துருக்கேன். இன்னைக்கு நிறைய எந்த ஊர்லயாச்சும் இருக்கா?
ரொம்ப கஷ்டம் பார்க்க.
முயல் இருக்கா?
ஆ.
இதெல்லாம் கிராமங்கள்ல இருந்தது தானே, இன்னைக்கு அதெல்லாம் எங்கே போச்சு? அப்போ என்னன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நிறைய எக்கோஸ் இப்போ வந்து நீர்நாயை வந்து பார்த்ததாக வந்துட்டு நம்ம ஆற்றுல இருந்து பார்த்ததா வந்து ஒரு செய்தி வந்திருக்கு இல்லைங்களா? ரொம்ப அரிதாக கண்டெடுக்கப்பட்ட ஒரு காட்சி அப்படின்னு. அப்போ என்னன்னா நம்ம கண்ணு முன்னாடியே நிறைய உயிரினங்கள் இல்லாமல் அழிஞ்சிட்டு வருது. ஸோ பயோடைவர்சிட்டி லாஸ் அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக எழுந்து கொண்டு வருகிறது. அப்போ இது இன்னும் அடுத்து வரக்கூடிய இன்னும் காலகட்டங்களில் இந்த
இல்ல, அப்ப இதெல்லாம் தான் நம்ம ஒரு எச்சரிக்கை மணியா எடுத்துக்கணும். ஆ.
எச்சரிக்கை இதெல்லாம் ஒரு இண்டிகேட்டராக எடுக்கணும்.
எஸ்.
இண்டிகேஷன்ஸாக நம்ம வந்து எடுக்கணும். இது வந்து எழுஞ்சிட்டு இருக்கு. அதாவது மழை தன்னோட இயல்பு தன்மை மாறிட்டு வருது, காடு தன்னுடைய இயல்பு தன்மையிலிருந்து மாறிட்டு வருது, கடல் தன்னுடைய இயல்பு தன்மையிலிருந்து மாறிட்டு வருது, காற்று தன்னோட இயல்பு தன்மையில மாறிட்டு இருக்கு. முன்னாடி இருந்த அளவுக்கு காற்றினுடைய அளவு இல்லைங்கிறாங்க, காற்றுடைய வரத்து குறைஞ்சிருச்சுங்கிறாங்க, மழை துளியினுடைய அளவு மாறிட்டு இருக்குன்னு. அப்போ உங்களுக்கு இது என்னன்னா இதெல்லாமே ஒரு புதிய சூழல் நோக்கி, இதெல்லாம் டிப்பிங் பாயிண்ட்ஸ்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இந்த பூமியினுடைய இந்த அமைப்பு முறை பேலன்ஸாக வச்சிருக்கிறதுல இந்த இயற்கை அங்கங்களுக்கு ஒவ்வொரு ஒரு வேலை இருக்குது. அது எல்லாமே ஒவ்வொன்றா உடஞ்சிட்டு வருது. அது உடஞ்சிச்சுன்னா டோமினோ எஃபெக்ட் சொல்லுவாங்க. ஒன்று உடஞ்சா ஒன்று மேலே மாற்றி மாற்றி விழுந்து வந்து அது நொறுங்கி போகுதுங்களா? அப்போ அந்த டிப்பிங் பாயிண்ட்ஸ் நோக்கி தான் நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம். அப்போ இது வந்து என்னென்னா ஒரு பெரிய ஒரு பாறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஒரு முட்டு கொடுத்து நீங்கள் ஒன்று வச்சிருக்கீங்க. இப்போ அதை உருவிட்டீங்கன்னா அந்த பாறை உருண்டு வருது இல்லையா? அந்த ஸ்பைடர் படத்தில் எஸ் ஏ சுரேஷ் சொன்ன மாதிரி டமார் டமார்னு உருண்டு வந்து அது என்ன பண்ணுன்னு யாருக்கே தெரியாது இல்லையா?
ம். யாரு இருக்காங்கன்னு தெரியாம அது வந்து ம்.
கிட்டத்தட்ட அது அப்படி ஆ அப்படி நீங்கள் நினச்சி பாருங்க, அப்படி ஒரு பாறை உண்மையில உருண்டு வந்துட்டு இருக்கு, அது என்ன பண்ணுன்னு யாருக்கும் தெரியாது.
ம். ம்.
அது அது தாங்கி நிற்கிறது ஒரு சின்ன கல் தான். அந்த கல் உருவிட்டோம் அப்படின்னா பாறை உருள ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு அந்த எட்ஜில் தான் நாம் இருக்கிறோம். ஸோ அந்த டிப்பிங் பாயிண்டோட கொலாப்ஸ் அப்படிங்கிறது தான் இருக்கு வந்துட்டு. ஸோ அப்போ நம்ம இந்த எதிர்காலத்தில் நமக்கான ரிஸ்க் அப்படிங்கிறது அதிகம் தான்.
சார், அப்ப நீங்க சொன்ன மாரி இதுவரைக்குமே அ இந்த உலகம் அந்த உலகம் அழியிறது அப்படின்னு நம்ம பேசணும்னா, ஏற்கனவே அழிஞ்சு ஆ ஓகே.
உயிரினங்களுடைய அழிவு
அழிஞ்சது தான். ஆனா இந்த முறை ஒருவேளை இந்த எக்ஸ்ட்ரீம் எல்லாம் நம்ம இப்போ வரைக்கும் கண்டுக்காமலே போயிட்டுருக்கோம். ஒரு முறை அழிஞ்சிருச்சு அப்படின்னா, நிச்சயமா இதுக்கப்புறம் உயிரினம் தோன்ற முடியாத ஒரு இடமா பூமி மாறிரும். அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இல்லை இல்லை அது அப்படி வாய்ப்பு இல்லை.
ஆ.
ஆனால் திருப்பியும் பூமி நிச்சயமாக அதை மீட்டு உருவாக்கம் செய்யுது. அதுதான் பூமியினுடைய ரொம்ப ஒரு அதனுடைய இயல்பு தன்மையில் இருக்கக்கூடிய ரொம்ப இல்லை.
ம். ம். நம்ம தான் எல்லாத்தையுமே கெடுத்துருவோம்ல சார்.
நீங்கள் மனுஷன் இல்லாத ஒரு உலகம் வந்து பார்த்தீங்கன்னா அது நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா சில ஆயிரம் வருடங்களில் திருப்பி அதை புதுப்பிச்சுக்கும். மனிதர்கள் இல்லாத ஒரு இடத்துல நீ ரொம்ப சிம்பிள் விட. நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து ஒன்றுமே டிஸ்டர்ப் பண்ணாம விடுங்களேன். அங்கே ஒரு செடி முளைச்சு அங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஒரு பூ பூத்து ஒன்று வந்துருது இல்லை, அதில் ஒரு சில உயிரினங்கள் வந்துடல. டிஸ்டர்ப் பண்ணால் ஒரு சின்ன இடத்த விடுங்களேன். நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்னா பாத்ரூமில் பார்க்குறோம் வந்துட்டு மண்புழு வந்துடுது இல்லை இல்லைங்களா?
கரெக்ட்.
அது அதுதான் வந்து பூமிக்கான ஒரு இடத்துல எந்த இடத்துல அது வந்து உயிரை வந்து உருவாக்க முடியும்.
ம்.
அப்படி உயிர் அந்த உயிர்கள் உருவாகக்கூடாமல் அது தடுக்கின்ற வேலையை தான் மனித சமூகம் செஞ்சுட்டு இருக்கு. நம்ம பொல்யூஷன்ஸை வந்து அதிகமாக உருவாக்குறோம், அதனோட சைக்கிளை வந்து பிரேக் பண்ணுறோம் இல்லைங்களா?
ஓகே. ம்.
அது மனித சமூகத்தினுடைய செயல்பாட்டின் காரணமாக நிகழக்கூடிய. அப்போ மனித சமூகத்தினுடைய செயல்பாடு இல்லை அப்படின்னா நிச்சயமாக பூமி தன்னைத்தானே ரிட்ரைவ் பண்ணிக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனை. ஆனால் சில வருடங்கள் எடுத்துக்கலாம், சில ஆயிரம் வருடங்கள் நிச்சயமாக எடுத்துக்கும். ஆனால் நிச்சயமாக நடக்கும். அதனால தான் நாம சொல்கிறோம் என்னன்னா, பூமி வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு யூனிக்கான ஒரு இடம்.
அப்போ இந்த இடத்துல உயிர் வாழக்கூடிய சூழல் வேற எங்கேயுமே கிடையாது, நமக்கு மட்டும்தான் இருக்கு. அப்போ இவ்வளவு வந்து ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு இயற்கை அமைப்பு இருக்கக்கூடிய நம்ம கெடுத்துட்டு இங்கே நம்மளை நாமே அழிக்கக்கூடிய ஒரு வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அதுதான் இதில் இருக்கிற மிக ரொம்ப துக்ககரமான ஒரு செய்தி.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். இதுல வந்து உலக நாடுகள், உலக அரசாங்கம் எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்கு அப்படின்றது தான் புரிஞ்சுக்கிறோம். இப்ப தனி மனிதனாக ஒவ்வொருத்தருக்கு கொடுக்க இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு அப்படின்றது என்ன? என்னால் என்ன செய்ய முடியும்? இதுக்கு நானும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஆனா நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் அரசாங்கத்தோட வேலைப்பா, நமக்கு இதுக்கு என்னப்பா சம்மந்தம்? ஆனாலும் எனக்கு பொறுப்பு இருக்கு. அப்ப என்ன செய்யணும்?
ரெண்டு விதமான பொறுப்புக்கு நான் சொல்லுவேன். அதாவது ஒன்று, தனி மனித வாழ்வியலில் நீங்கள் என்ன செய்கிறீங்கிறது, சூழலுக்கு இசைவாக நீங்கள் ஒரு வாழ்வியல் எப்படி அமைத்துக் கொள்வது, பிளாஸ்டிக்கை வந்து பயன்படுத்தக்கூடாது, தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதெல்லாம் உங்களுக்கு இயல்பாக தெரிஞ்சது தான் இல்லைங்களா? அதை தாண்டி எனர்ஜி கன்சர்வேஷன் ரொம்ப முக்கியமானது. பொது போக்குவரத்தை பயன்படுத்துறது ரொம்ப முக்கியமான விஷயம். இது எல்லாமே வந்துட்டு அதாவது ஃபாசில் ஃபியூயலினுடைய பயன்பாட்டிலேருந்து நீங்கள் வெளியேறணும். முடிஞ்ச அளவுக்கு பெட்ரோலியத்தினுடைய பயன்பாட்டிலேருந்து நீங்கள் வெளியே வரணும். முடிஞ்ச அளவுக்கு நிலக்கரியினுடைய பயன்பாட்டிலேருந்து வெளியே வரணும். நிலக்கரியோட பயன்பாடு அப்படின்னா நீங்கள் அதிகமாக மின்சாரத்தை பயன்படுத்துறீங்கன்னா அதிகமாக நிலக்கரி பயன்படுத்துறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நமக்கான எலக்ட்ரிசிட்டி எழுபத்தஞ்சு சதவீதம் தெர்மல் பவர் ஸ்டேஷன் தான் வருது, நிலக்கரி எரிப்பதன் மூலமாக கிடைக்குது. அப்போ அதை குறைப்பதற்கான வழி என்ன, நீங்கள் எலக்ட்ரிசிட்டி டிமாண்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து குறைக்கணும். அப்போ எனர்ஜி கன்சர்வேஷன் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதை நீங்கள் வந்து தனி மனிதன் வாழ்வில் செய்யலாம். அதே நேரத்தில் ஆஸ் எ சிவில் சொசைட்டியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சோஷியல் கான்ஷியஸ் உருவாக்குறதுக்கான வேலைகளும் செய்யணும். தனி மனிதன் அளவில் நான் வந்துட்டு ஒழுக்கமாக இருக்கேன், தனி மனிதன் அளவில் வந்து நான் சூழலுக்கு இசைவாக இருக்கேன், எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துருமான்னு கேட்டீங்கன்னா தீராது. ஒரு அமைப்பாக, ஒரு ஆர்கனைஸ்டு ஒரு சிவில் சொசைட்டியாக அரசிடம் நாம் கோரிக்கை வைக்கணும். ஒரு கான்ஸ்டியூஷனல் ரைட் இருக்கு இல்லையா, அந்த கோரிக்கையை நீங்கள் வைக்கணும். என்னுடைய பகுதியில் நீங்கள் சூழல் பாதுகாப்புக்கு என்ன செஞ்சுருக்கீங்க, என்னோட பகுதியில் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கு நீங்கள் என்ன செய்திருக்கீங்க அப்படின்னு அது கேள்விகள் கேட்கணும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை நண்பர்கிட்ட பேசுங்க, உறவினர்கிட்ட பேசுங்க, ஒரு சோஷியல் கான்சியஸ்னஸ் உருவாக்குங்க. எதோ பற்றி நம்ம வந்து பேசுகிறோம், ஒரு சினிமாவை பற்றி பேசுகிறோம், ஒரு அதை பற்றி பேசுங்க, மாற்று கருத்து. அதே நேரத்தில் சமூகத்தில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கின்றது, இந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு சமூக கருத்தூற்றுமை உருவாக்கணும், சோஷியல் கான்சியஸ்னஸ் உருவாக்கணும். அது உருவாக்குவதன் மூலமாக, ஒரு மக்கள் இயக்கமாக மாறுவதன் மூலமாக தான் அரசுகள் நடவடிக்கை எடுக்க நாம தூண்ட முடியும். ஸோ அதுக்கு அந்த ஒரு வேலையும் இருக்குது. அப்போ தனி மனிதனாக இந்த இரண்டு நிலையிலும் நாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். ரொம்ப நன்றி. நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க. ஒரு ஆழமான ஒரு புரிதலை இந்த இயற்கையின் பால் உருவாக்கும் அப்படின்றத நம்புறோம். இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now.
இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். chennai முழுவதும் அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன். M C R Pure Cotton Club, formals and casual shirts.